ஏய், நியூஸ் பாத்தியாடி? ஏதோ கோவிஷீல்டு வேக்சின் போட்டால் செத்துருவாங்கலாம் போட்டிருக்கு. நான் வேற பேர்லேயே ஷீல்டு இருக்குது, காப்பாத்துன்னு சொல்லி அதெல்லாம் போட்டு சொல்லி வச்சிருக்கேன். ஏதாவது ஆகுமா?
அப்படிலாம் இல்லடா, சாகலாம் மாட்டோம்.
ஆ. ம்.
ஆக்சுவலாக கோவிஷீல்டு வேக்சினை ஆஸ்ட்ராசெனிகா அப்படின்ற பிரிட்டிஷ் ஃபார்மக்யூட்டிக்கல் கம்பெனி தான் மேனுஃபேக்சர் பண்ணாங்க. ஸோ நேற்று இவங்களுக்கு அகெயின்ஸ்டாக ஒரு லா சூட் வந்திருக்கு. அது ஏன் அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி ஒன் டெத்ஸ் கிட்ட இந்த கோவிஷீல்டு வேக்சின்னால வந்திருக்கு. இதனால உண்மையிலேயே என்ன சைடு எஃபெக்ட் வருது அப்படின்னா டிடிஎஸ். டிடிஎஸ் அப்படின்னா thrombosis with thrombocytopenia syndrome. Thrombosis அப்படின்னா பிளட் கிளாட் ஆகுறது, த்ரோம்போசைட்டோபீனியா அப்படின்னா பிளேட்லெட் ட்ராப் ஆகுறது. ஸோ நம்மளுக்கு அன்யூஷுவலாக ரேரான பிளேசஸில் பிளட் கிளாட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் லோ பிளேட்லெட் கவுண்ட் வர்றதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஜஸ்ட் ஒரு சைடு எஃபெக்ட் தான், இது ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் தான். அதை நம்மளால் கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ண முடியும், இல்லை அவாய்ட் பண்ண முடியும். இதனால என்ன சிம்டம்ஸ் வரும்னு சொல்லியிருக்காங்கன்னா, கால்களில் வீக்கம் வர்றது, ரொம்ப ப்ரொலாங்டு ஸ்டமக் பெயின் இருக்கிறது, நியூரலாஜிக்கல் டிஸார்டர்ஸ் இல்லை அதர் ஹெட்ஏக்ஸ் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கோர்ட்லேயே இது ஒரு மேஜர் ரிஸ்க்காக ப்ரூவ் ஆயிடுச்சு. நீங்கள் உங்களோட நியூராலஜிஸ்ட், கார்டியாலஜிஸ்ட் அண்ட் ஹெமட்டாலஜிஸ்ட் கிட்ட ஒரு ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க அண்ட் ஒரு கம்ப்ளீட் பிளட் கவுண்ட்டு டெஸ்ட் எடுத்துக்கோங்க. லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் கண்டிப்பாக பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் பார்க்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.